ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து என்னோடய வாய்ஸ் மட்டும்தான் நீங்கள் கேட்க முடியும். ஏன்னா நான் ஸ்ரீவித்யாவுக்கு வாய்ஸ் நோட் தான் அனுப்புகிறேன். நான் ஊரில் இல்லாததுனால ஷூட் பண்ண முடியல. ஸோ ஒரு வாய்ஸ் நோட்டாக அனுப்புங்க மேடம்னு கேட்டிருந்தா. நேயர்கள் வந்து போட்ட பதிவுகள் எல்லாத்துக்கும் நல்ல கமெண்ட்ஸு அண்ட் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் ஆஸ் யூஷுவல் என்னோடய thanks உங்கள் எல்லாருக்குமே. அண்டு சங்கு வளையல் அணிவதனுடைய சிறப்புகள் வந்து கேட்டிருந்தா என்கிட்ட. ஸோ இந்த சங்கு வளையல் வந்து பார்த்திங்கன்னா சங்கே வந்து மங்களகரமான ஒரு பொருள். இந்த சங்கு வளையல் பெண்கள் போட்டுக்கிறதுக்கு என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நமக்கு கடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு வஸ்து தான் வந்து சங்கு. ஸோ கடலில் வாசம் பண்ணக்கூடிய மகாலட்சுமியினுடைய ஒரு அம்சம் அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த சங்கு வந்து நம்மளுடைய மனதை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பரிகார பொருளாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று, அது வெண்மை நிறத்தில் இருக்குது, கடல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒன்று. அண்ட் மகாலட்சுமி. ஸோ சந்திரன் ஆதிக்கம் கொண்டது தான் வந்து சங்கு. இந்த சங்கு வளையல் போட்டுக்கிறதுனால பெண்களுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன உளைச்சல் இல்லை மனசில் இது எல்லாமே என்னன்னு கேட்டிங்கன்னா மன ரீதியாக இருக்கக்கூடியதுக்கு ஒரு பரிகாரமாக இது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சங்கு வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே வந்து பயன்படுது. அதே மாதிரி எந்த கோவிலாக இருந்தாலும் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது வந்து சங்கில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. சங்கில் வந்து தீர்த்தம் வச்சு அதை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அந்த அந்த சங்குலேயே வந்து நிறைய விதமான நேச்சுரல் மினரல்ஸ் எல்லாமே சேர்ந்துருக்கு இல்லையா? அது நம்மளுடைய அந்த சங்குல தீர்த்தம் வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு வந்து உடம்புக்குமே அது ரொம்ப நல்லது. ஏன்னா natural minerals and natural calcium வந்து சங்கில், அது கால்சியம் நிறைய இருக்கிறதுனால தான் அது அந்த ஒயிட் கலரும் வந்து சங்கில் வந்து இருக்குது. நீங்கள் கடல்லேருந்து எடுக்கக்கூடிய சங்கு வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட் வரவே வராது. அது ஆசிட்ல எல்லாம் போட்டு தான் அவங்க அந்த மாதிரி பியூர் ஒயிட் பண்ணுறாங்க. பட் ஆக்சுவல் சங்கு கலர் பார்த்திங்கன்னா வானத்தில் இருக்கிற சந்திரன் என்ன கலரோ ஒரு மாதிரியான ஒரு பழுப்பு வெள்ளை இருக்கிற அதே தான் வந்து சங்குலேயும் வந்து இருக்குது. ஸோ இந்த சங்கு வந்து சந்திரனுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதுனால பெண்கள் வந்து அந்த சங்கு வளையல் போடுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கடகராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் சங்கு வளையல் பெண்கள் போடுறது நல்லது. ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து சந்திரன் நீச்சன், அண்ட் கடகராசியில் வந்து சந்திரன் ஆட்சி. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு அந்த மனநிலையுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதுவும் பௌர்ணமி அமாவாசை காலகட்டங்களில் அவங்களுக்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சங்கு வளையல் போடுறதுல பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசு தான். மனோ ரீதியாக இருக்கக்கூடிய கலக்கம், மன ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு பய உணர்வு, இது எல்லாமே வந்து இந்த அலப்பாய மனசுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து மனசு சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எப்படி வந்து கையில் நம்ம வந்து கோவில் கயரெல்லாம் வந்து கட்டிக்கிறோம், ரக்ஷ கயிறெல்லாம் வந்து கட்டிக்கிறோம், அதே மாதிரி இந்த சங்கு வளையல் பெண்கள் அணிவதனால் அவங்களுக்கு வந்து அது ஒரு ரக்ஷ மாதிரி மனசு ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அது நமக்கு நல்ல ஒரு மன சாந்தியை கொடுக்குங்கிறதுனால போடுவாங்க. நீங்கள் பெங்காலிஸ் பாருங்கள், அவங்க கண்டிப்பாக அந்த சங்கு வளையல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த சங்கு வளையலோடு சேர்த்து சிகப்பு வளையலும் போடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு கல்யாணத்துக்கே வந்து ஒரு மங்களம் கரகம், ஒரு கல்யாணம் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அது கையில் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ சங்கு வளையல் பெண்கள் போடுறதுனால மன ரீதியாக இருக்கக்கூடிய எந்த விஷயமும் அவங்களுக்கு நன்மையை தருங்கிற ஒரே விஷயந்தான். ப்ளஸ் ஒரு சுமங்கலிகள் போட்டுண்டா அவங்களுக்கு அந்த சுமங்கலி யோகத்தை அதை அதிகரித்து கொடுக்கும். மூணாவது, நம்மளுடைய கையில் அந்த நாடி ஓடுது இல்லைங்களா, அதில் அந்த வளையல் படும் பொழுது நம்மளுடைய ஹிருதய துடிப்பும் வந்து நன்றாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களால் நம்ம உடம்புக்கு என்னென்ன விதத்தில் அது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்குமோ நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் சங்கு வளையல் போட்டுக்கலாம். ஒரு சிலருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அது ராசி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க வந்து சினிமா செலிப்ரிட்டி. அப்போ நான் கல்கட்டாலேருந்து சங்க வளையல்னா, இல்லை பாரதி எனக்கு அது ராசி கிடையாது, அதனால் நான் சங்க வளையல் போடுறதில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு சிலருக்கு அந்த மாதிரியான ஒரு அது தனக்கு ராசி இல்லை அப்படிங்கிறதும் இருக்குது போல இருக்குது, எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலருக்கு அது செட் ஆகலாம், ஒரு சிலருக்கு அது செட் ஆகாமல் போகலாம். இது வந்து நான் அவங்க சொல்லி கேள்விப்பட்டது. அப்போ தான் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஐயோ சங்கு வளையெல்லாம் நான் போட மாட்டேன், எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது எனக்கு அவங்க சொன்னதுனால இந்த மாதிரியான ஒரு விஷயம் தெரியுமே தவிர, பட் சங்கு வளையல் அது சில பேருக்கு அது ராசியாக இருக்கும், சில பேருக்கு அது ராசி இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது நான் அதன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் போட்டு. இந்த பதிவு ஒரு ஜென்ரலாக ஒரு சங்கு வளையலை பற்றினது அப்படின்னு இருந்தால் கூட இயற்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள்னால எந்த அளவுக்கு நமக்கு அது பயன்படுது அப்படிங்கிறதும் ஒரு சந்தோஷமான விஷயம் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.